அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடியவர் குரு. அவர் ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அவர் ஆறாம் இடத்திற்கு நுழைவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் குரு மிக வலுவாக ரிஷப ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் பல்வேறு விதமான மாறுதல்கள் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக ஏற்பட இருக்கிறது. நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்கள் இருந்தாலும் கூட சனி, ராகு, கேது மற்றும் குரு போன்ற முக்கியமான நான்கு கிரகநிலைகளின் அமைப்பே மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நான்கு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு என்பது மிக நீண்ட பயணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சுமார் ஒரு வருட காலத்திற்கு இந்த ரிஷபராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிசார மற்றும் வக்ர மாறுதல் நிகழும் போது அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அதிசார வக்ரகதியில் சனி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குருவின் அமைப்பில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் குருவினுடைய சுப பார்வையில் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒரு வருட காலத்திற்கு நிறைந்த முன்னேற்றத்தையும் வாழ்வில் இன்பத்தையும் ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியான பொருளாதாரத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வது குடும்ப வாழ்க்கையில மன நிம்மதியும் அமைதியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிக அபரிவிதமாக குரு வலுவாக ரெண்டு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அமரும் போது உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியில் அமரும் போது சில தடைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர மற்ற இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட பல்வேறு வகையான மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் உட்பட பலவற்றை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக பெற்றவராக இருக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது அவர்கள் நிச்சயம் அன்பானவர்களாக இருப்பார்கள். ஏழ்மையாக இருந்தாலும் கூட பாசம் குறையாமல் மற்றவர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக திகழ்கின்றனர். அடக்கத்தையே ஆபரணமாக கொண்டு அனைத்து விதமான பணிகளையும் தான் தோன்றித்தனமாக செய்யாமல் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டதற்கு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதையும் அலசி ஆராய்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது வறுமையாக இருந்தாலும் கூட தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வாழக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களுக்கு தேவையை அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களாகவும் மற்றவர்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் ஆடம்பரமான வாழ்க்கையாக இருந்தாலும் மனநிறைவு நிறைந்து பெற்றவராக இருப்பவர் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்துல சுக்கிரன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மட்டும் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஆனால் மற்ற எட்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலுவாக இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தனி ஒருவராக நின்று உங்களுக்கு மிக அற்புதமாக மாற்றி கொடுப்பாருங்க. ஆனால் நவ கிரகங்களுமே சாதகமான ஒரு அமைப்பில் எட்டு கிரக நிலைகள் இருந்து குரு சாதகமற்று இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பெரிய அளவிற்குள்ள சிம்மராசியில் அமர்ந்து சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் கூட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பையும் கருத்தில் கொண்டு அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே நன்மை மட்டும் கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அவருடைய சஞ்சார அமைப்பு காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர நிச்சயமாக அவரிடமிருந்து ஒருபோதும் பாதிப்பு ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களின் அரசன் வானியல் அரசன் என்று குரு புகழப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குருவினுடைய பெயர்ச்சி இந்த தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் இருக்கும் போது மாறுபட்ட பலன் இருக்குங்க. குருவினுடைய நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் குருவிற்கு பகை கிரகமாக புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை குரு பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் சுக்கிரனின் பார்வையில் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். எனவேதான் குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு உச்சம் பெறக்கூடிய இடம் கடகராசியாகவும் அதே சமயம் வலுவிழந்து நீச்சம் பெறக்கூடிய இடம் மகர ராசியாகவும் பார்க்கப்படுகிறது. அவருடைய ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி அமைந்துள்ளன.
மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நேர்வழியில் கிடைக்க வேண்டும் என்றால் அது குருவினுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை தெளிவாகவும் தெல்லியம் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக அது பகை கிரகமான இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்தாலும் பல்வேறு வகையான மாறுதல்களை குடும்பம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலுமே தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செலுத்துகிறாருங்க. எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு சென்றாலும் கூட அவரது சுப பார்வை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக ரெண்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக கிடைப்பது நிச்சயமாக பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குடும்பஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். ஆறில் குரு இருந்தாலும் கூட ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் குறைந்து நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தனஸ்தானத்தை பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கலில் உள்ளிட்ட பல சிக்கல்கள் சுமூகமாக தீர்வு காணக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை விரயஸ்தானத்தில் அமர விழுவதால் இந்த தருணத்தில் சுப விரய செலவுகள் மிகவும் அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எனவே திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை இனிமையாக நடத்தலாம். அது மட்டுமல்லாது உங்களுடைய பெயரில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக அலுவலகத்தில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் சனி மூன்றில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் குரு ஆறில் அமர்ந்தாலும் கூட சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்குமே தவிர பெரிய அளவிற்கு எந்த விதமான சிரமமும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது நிச்சயமாக நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அற்புதமான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் தொழில்துறையில் பகவானுடைய சுப பார்வை அபரிவிதமாக விழுவதோடு சனி மூன்றில் இருப்பதால் உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக தனுசு ராசிக்காரர்கள் மேற்கொள்ளும் போது அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் சிறு சிறு வாய்ப்புகள் தேடி வந்தாலும் அவற்றை சரிவர பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் சில மறைமுக தொல்லைகள் இருக்கலாம். நேரடியாக பிரச்சனை இல்லை என்றாலும் மறைமுகமாக சூழ்ச்சிகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் உன்னத அனுபவம் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் மக்கள் செல்வாக்கு நிச்சயமாக அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில், வயல் சார்ந்த பணிகளில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்ற நல்ல பலனை நிச்சயமாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மேசராசி அதிபதியாக இருக்கக்கூடிய விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் சாதகமாக இருக்கிறாருங்க. எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக புதிய நிலம் வாங்குவதற்கான யோகமும் விவசாயம் சார்ந்த பணிகளை கடன் இல்லாமல் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்கு செல்வதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி அனைத்துமே பெண்மணிகள் எதிர்பார்க்கிறபடி மிக சிறப்பாக கிடைக்கும். மனதில் அமைதி ஏற்படக்கூடிய வகையில் அலுவலகம் சார்ந்த சூழ்நிலையும் தொழில் சார்ந்த சூழ்நிலையும் மிக சிறப்பான மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இருபத்தி நான்கு வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உங்களுக்கு இனிமையாக நிச்சயமாக கிடைக்கும் என்பதை ராசியின் அதிபதியான குரு தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க.